Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தேங்காய் பால் பாயாசம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசியும் பருப்பும் ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவும் கருகாமல் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு அரை மூடி தேங்காவை மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு ஏலக்காவை சேர்த்து நல்லா குறகுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம ஆற வச்ச பருப்பையும் அரிசியும் சேர்த்து கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேனை வச்சு முக்கால் கப் தேங்காவுக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்தளவுக்கு நல்லா கரைஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே ஒரு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டரை கப் தண்ணியை சேர்த்து கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். இப்போ கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. இப்போ பாருங்க, நம்ம பாயாசம் நல்லா குக் ஆகி திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எதுக்கு சேர்க்குறேன்னா இனிப்பு தன்மை தேர்றதுக்காக உப்பு சேர்க்குறோங்க. அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம பாயசத்தில் வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு நிமிஷம் அப்படி கொதி வரட்டும். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை கப் திக்கான தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பாலை சேர்த்து செய்யும்போது நம்ம பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. அடுத்த தாளிப்புக்காக ஒரு பேனை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் முந்திரி திராட்சையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தேங்காய் பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஆடி மாதத்து ஸ்பெஷலாக இந்த தேங்காய் பால் பாயாசம் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்டிங் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.